நான் சும்மா பேச்சுக்காக சொல்லலை, நான் வெறும் பேச்சாளர் கிடையாதுப்பா. 25 இயர்ஸா நான் ஒரு காலேஜில் professor. I am an associate professor and head of the department of Tamil, Justice Bashir Ahmad Sayeed College for Women. It's a aided college and I have been working there from 1999. என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயில் ஆக விட்டதில்லை. ஆனா நான் இப்போ அந்த ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டா இப்போ நான் இல்லை. ஏன் இல்லை தெரியுமா? ரொம்ப கூர்ந்து கவனி. உன் வாழ்க்கையை நீ செதுக்கிக் கொள்கிறாய். உன்னுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அந்த அறம் சார்ந்த அந்த விருப்பத்தை இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றுகிறது. நீ எங்கே இருக்க வேண்டும் என்று கரஸ்பாண்டன்ட் சார் ஒரு கேள்வி கேட்ட பொழுது, நீ வெளியில சொல்லணும்னு கூட கிடையாது, கண்ணை மூடி தியானி என்று சொல்லும் பொழுது எத்தனை பேருக்கு அந்த காட்சி பளிச்சுன்னு வந்ததுன்னா வந்திருக்காது. பளிச்சுன்னு வரணும்னா அதுக்குன்னு பிராக்டிஸ் இருக்கணும், அதுக்குன்னு தகுதி இருக்கணும். தன்னெஞ்சறிவது பொய்யற்க, உன் ஆழ் மனம் தெரியும், நீ எந்த லெவல்ல இருக்கிறன்னு உன் ஆழ் மனசுக்கு தெரியும். அந்த மனசுக்கு புரிஞ்சிருச்சுன்னா, அதுக்கு பெரிய கனவு வந்துருச்சுன்னா அதை நீ எட்ட போகிறாய் என்ற அர்த்தம். அந்த வடிவமைப்பு உனக்கு வந்துவிடும். என் வாழ்க்கையை நான் தொடங்கியது ஒரு பிடி டீச்சரா, எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கு பிடி டீச்சர். ஸ்போர்ட்ஸ்ல இருந்த நான் கபடி, ஷட்டில் காக், எரிப்பந்து, ரன்னிங் இதெல்லாம் இருந்தேன். 532 ப்ரைஸஸ் நான் இது வரைக்கும் வாங்கினது. அதில் 180 ஸ்போர்ட்ஸ். அதை வச்சு எனக்கு டீச்சர் வேலை கொடுத்துட்டாங்க. நான் வந்து ஒரு பிடி டீச்சர்னா உங்களுக்கு தெரியும், அந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் அதுக்கு மட்டும். ஆனால் பெரிய ஸ்கூல், ஹை ஸ்கூல் அங்கே இருக்குது, ஹையர் செகண்டரியும் இருக்குது. எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு எனக்கு கொடுத்துட்டாங்க. But high school, higher secondary ஸ்கூலுடைய discipline incharge. 800 ரூபாய் மாதத்துக்கு சம்பளம். போய் அங்கே அந்த வெயிலில் உட்கார முடியாமல் ரவுண்ட்ஸ் போகலான்னு சொல்லிட்டு போகிறேன். 10th standard room ஃப்ரீயாக இருந்தது. தமிழ் படித்தவையா நான், MA BEd UGC and PhD. எனக்கு தமிழ் கிளாஸ் பார்த்த உடனே உள்ளே போயிட்டேன்.
டீச்சர் வரல. இந்த பையன்கிட்ட இருந்து புக் வாங்கினேன். என்னடா சப்ஜெக்ட் எனக்கு தமிழ், திருக்குறள். பிரிக்கிறதுக்குள்ள டீச்சர் வந்துட்டாங்க. உங்களுக்கு என்ன இங்க வேலை, எப்படி உள்ள வந்தீங்க, வெளில போங்க அப்படின்னாங்க. அந்த அவமானம் இருக்குல்ல, நீ வெளியே போன்னு சொன்ன அவமானம் இருக்குல்ல. நான் தமிழ், ஆனால் வறுமையின் காரணமாக நான் வந்து பிடி டீச்சரா வந்திருக்கேன். என்னை வெளியே போக சொல்றாங்க அந்த டீச்சர். அந்த டீச்சர் இப்படி பார்த்தேன், அந்த பிள்ளைகளை பார்த்தேன், அந்த குரலை பார்த்தேன், கொடுத்துட்டு வெளியில வந்துட்டேன். உங்களுக்கு தெரியாது குழந்தைகளை, ஏதேனும் அவமானம் உங்களுக்கு நேர்ந்தால் அங்க வந்து நீங்க அதை லேடரா மாத்துங்க, அங்கிருந்து ஏறணும் நீங்க. அதுக்கு பிறகு PhD submit பண்றேன், ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ்ல போய் ஜாயின் பண்றேன், 2 வருஷம் வேலை செய்யறேன். அதுக்கப்புறமா நான் நேரா SIT college, justice Basheer Ahmed Sayeed காலேஜ்க்கு வந்து ஜாயின் பண்றேன். Lecturer, assistant professor, associate professor, head of the department of Tamil, இத்தனை உயர்வுகளும் எனக்கு கிடைக்குது. என்னை வெளியில போக சொன்னாங்கல்ல, அந்த டீச்சர் சீனியாரிட்டி பிரச்சனையில எனக்கு கீழே 19 ஆண்டுகள் பணியாற்றினார்கள். வெளியில போன்னு சொன்னாங்கல்ல அந்த டீச்சர். உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ, வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள்ளுருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய AVS எனும் மகுட வாக்கியத்தோடு மிக சிறப்பாக தன் கல்வி பயணத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த பொறியியல் கல்லூரியின் தாளாளர் அவர்களே, தகுதிசால் முதல்வர் அவர்களே, புலத்தலைவர்களே, துறைத் தலைவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, பிரமுகர்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊடகவியலாளர்களே, தொழில்நுட்ப கலைஞர்களே, இந்த கல்வி நிறுவனத்திடம் தன் குழந்தையின் எதிர்காலத்தை ஒப்படைத்துவிட்டு கண்களிலே கனவோடு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் பெற்றோர்களே, எத்தனை தடவை குட் மார்னிங் சொன்னாலும் உற்சாகமாகவே ஏன் பதிலளிக்கவில்லை என்று குழம்பி போயிருக்கிறார்கள் உங்கள் தாளாளரும் முதல்வர் அவர்களும். முன்னால தாளாளர் பேராசிரியர்கள், முதல்வர், பின்னால அம்மா அப்பா கூட்டிட்டு வந்து விட்டுருக்கிறீங்க காலேஜ் வாழ்க்கைக்கு. திடீர்னு சந்தோஷமா இருன்னு சொன்னா எப்படி இருக்க முடியும்? கொஞ்சம் கவலை, கொஞ்சம் பயம், நிறைய வண்ண கனவுகள் என்று பல்வேறு நிலையில் மனநிலையோடு இந்த நிகழ்ச்சியில் திரளாக அமர்ந்திருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். கைத்தட்டல் தொடங்கிய மகளிர் அணிக்கு என் நன்றி. இங்கே சில பேர் வந்து நான் பேசிட்டு இருக்கிறேன், வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிறேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு, வீடியோ ஆயிட்டு இருக்கு. நேரில் வந்திருக்கேன்ல, மதுரையிலேருந்து வந்திருக்கேன்ல, உங்களுக்காகத்தானே வந்திருக்கிறேன். கவனமாக நீங்கள், நான் சில நிமிடங்கள் தான் மாணவ கண்மணிகளே உங்கள் மத்தியில் பேசுவேன். மிக கவனமாக நீங்கள் இந்த இன்றைய முதல் நாளுக்கான இந்த நிகழ்ச்சியில் என் பேச்சை மிக கவனமாக நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு நான் சில வார்த்தைகளை உங்களுக்கு முன்னால் விதைக்கிறேன். இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிற அண்ணன் கொஞ்சம் வீடியோ செட் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன், நான் ஆடாம பேசுறேன். 100 பேரை மறைச்சிட்டு இருக்கிறேன். வாழ்க்கையில் தீபம் ஏற்றினார்கள் இல்லையா? இன்னைக்கு நமக்கு தீபம் ஏற்றினார்கள். பெற்றோர்களும் உங்கள் சார்பிலே ஒரு மாணவியும் வந்து அந்த தீபத்தை ஏற்றினார்கள். நானும் முதல்வர் அவர்களும் தாளாளர் அவர்களும் தீபத்தை ஏற்றினோம். தீபத்தை ஏற்றி வைத்து இன்றைய நாளை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். சார் வந்து பேச தொடங்கும் பொழுது ஒரு விஷயம் சொன்னார். எல்லாரும் கண்ணை மூடி நீங்க எங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்கிறத இப்போ கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னார். நிறைய பேருக்கு வந்து கனவு வரல. வந்துச்சா? வரல. ஏன் வரல தெரியுமா? எங்க போனோன்னு தெரியல. தெரிஞ்ச கனவு வந்திருக்கும். இப்ப எங்க போகணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த முதலாண்டை பயன்படுத்து.
அடுத்த ஆண்டிலே அங்கே எந்த வகையான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதனை அறிந்து கொள்வதற்காக இரண்டாம் ஆண்டை பயன்படுத்த. அந்த வாய்ப்புகளுக்காக உன்னை நீயே தயார் செய்து கொள்வதற்காக மூன்றாம் ஆண்டை பயன்படுத்து. நான்காம் ஆண்டு முடிவதற்குள் நீ அந்த நிலையில் போய் உட்கார்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய். சார் சொன்னாரு, 8 lakhs 25 students போய் சேர போறாங்க, 10 lakhs போய் சேர போறாங்க. நான் கொஞ்சம் ஊரெல்லாம் சுத்தி பேசுறவ சார். எனக்கு இந்த தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இன்ஜினியரிங் காலேஜில் என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு, யார் பிளேஸ்மெண்ட் அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்கங்கிற தகவல் தெரியும். இங்கே உங்க சேலத்துக்கு பக்கத்தில் கோயம்புத்தூரில் ஒரு காலேஜ், இந்த காலேஜ் பேரை நான் சொல்ல மாட்டேன், அதை தாளாளர்கிட்ட சொல்லிட்டு போகிறேன். அதனுடைய பிரின்சிபல் நாகராஜன். நான் அன்றைக்கு அங்கே இந்த மாதிரி இண்டக்ஷன் ப்ரோக்ராம்க்கு போகிறேன். போன வருஷம் சார். இந்த வருஷம் போகும்பொழுது வேறு அனுபவம் எனக்கு. போன வருஷம் போகும்போது வந்த அனுபவத்தை சொல்லிட்டு போறேன். நான் போய் அங்க பிரின்சிபல் ரூம்ல டீ கொடுக்குறாங்க. டீ குடிச்சிட்டு அங்கே ஸ்டேஜ்க்கு வரணும். அப்போ ரெண்டு பசங்க வெளியில வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. One boy one girl. பாயை உள்ள கூப்பிட்டார். சார் வாடா அப்படின்னாரா. அவன் வந்தான். மேடம் யாருன்னு தெரியுதா அப்படின்னாரு. பேர் சொன்னான். எங்கே வேலை செய்கிறாங்க? இன்ஸ்டிடியூஷனை சொன்னாங்க. அவன் நான் எங்கே வேலை செய்கிறேன்னு. சரி போ, போய் உட்கார்ந்து. அந்த பாப்பா வந்துச்சு. யாருன்னு தெரியுதா? பேர் சொன்னான். எங்கே வேலை செய்கிறாங்க? தெரில அவளுக்கு. சரி போய் உட்கார் கூப்பிடுறேன்னு. ரெண்டு என்வலப்பை என் முன்னால் போட்டாங்க. நான் பேசுவது சத்தியம். ரெண்டு என்வலப்பை போட்டாங்க. ஒன்று ஒரு பாய்க்கு பெங்களூர்ல வேலை கிடைச்சிருக்கு அந்த என்வலப், இன்னொன்று அந்த கேர்ளுக்கு அங்கே பெங்களூர்ல தான் கிடைச்சிருக்கு. பிரிச்சு பாருங்க மேடம். நாங்கள் பிரிச்சு பார்க்குறேன். பர் ஆனம் எவ்வளோ தெரியுமா? நம்ம யோசிக்கிறதுக்கு பயப்படுறோம்ல. பர் ஆனம் 68 lakhs. 68 லட்சம் ரூபாய்க்கு அந்த மாணவன் கால் லெட்டர் வாங்கிட்டான். இந்த பொண்ணு அந்த என்வலப்பை திறந்து பார்த்தா 58 lakhs. இந்த வருஷம் போயிருந்தேன், அமுதான்னு ஒரு பொண்ணு 45 lakhs call letter வாங்கியிருக்காங்க. நீங்கள் நினைப்பதை விட இந்த உலகம் உங்களை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறது. நீ அதை நினைக்க வேண்டும், அங்க போய் உட்காரணும்னு நினைக்கணும். அதை எப்போதுல இருந்து ஆரம்பிக்கணும்னா இன்னில இருந்து ஆரம்பிக்கணும். டைம் இல்லை. நீங்க எல்லாம் சினிமால தானே பார்த்துருப்பீங்க காலேஜ்னா என்னன்னு. அங்க யாரு professor? Pallavi madam, Nayanthara madam.
மாஸ்டர் அப்படிங்கிறவங்க எல்லாம் நடிகர்கள் தான், அதெல்லாம் ரீல். இங்க உட்காந்துருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் தான் ரியல். அவர்கள் இல்லை வாழ்க்கையை செதுக்கக்கூடியவர்கள், இவர்கள் தான் வாழ்க்கையை செதுக்கக்கூடியவர்கள். இவர்களை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள், பின்பற்றுங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு வேலையே உங்களுக்கு மிகப்பெரிய கனவோடு இந்த தாய் தந்தை, நான் இப்படி சொல்றேன் சார், சில பெற்றோர்களுக்கு தன்னுடைய வருட வருமானம் தான் அந்த குழந்தைகளுடைய வருட சம்பளம், இங்க கொடுக்க வேண்டிய ஃபீஸ். பெற்றோர்களுடன் நீங்கள் வந்து உட்கார்ந்து இருக்கிறீர்கள். நான் இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்கிறேன், ஒரு ரிக்வெஸ்ட். இனி வரும் காலங்களில் அம்மா அப்பாவோட சேர்ந்து பிள்ளைகளை உட்கார வைங்க. இந்த ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் டே மட்டும் உட்கார வச்சுட்டு நீங்க கொடுக்குறீங்கல்ல ஐடி கார்டு, அத அந்த பெற்றோர்கள் கிட்ட கொடுத்துட்டேங்க. அந்த பெற்றோர்களிடம் பணிந்து அவர்களிடம் இருந்து முத்தம் வாங்கி கொண்டு அவர்கள் அந்த கார்டை அவர்கள் தன்னுடைய கரங்களில் பெற்றுக்கொள்ளட்டும். அவர்களுக்கு தெரியும் அதனுடைய பெருமதி என்னன்னு. Do it from next year, if possible from this year. ஒரு இமோஷனல் பாண்டிங்கோட குழந்தைகளே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முதல் காலடியை எடுத்து வையுங்கள். ஒருத்தன் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், ஒரு கல் உடைச்சிட்டு இருந்தானா. நேற்று தான் ஒரு ப்ரொஃபசர் சொன்னார் ஒரு காலேஜ்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த உதாரணம். 3 பேர்கிட்ட ஒரே கேள்வியை கேட்டிருக்காங்க, என்னப்பா பண்றேன்னு. என் தலையெழுத்து கல்லை உடைச்சிட்டு இருக்கிறேன் சார் நானா. இன்னொருத்தங்கிட்ட கேட்டிருக்காங்க, சார் என் குழந்தையும் என் மனைவியும் சாப்பிட்றதுக்கான சாப்பாடு இந்த கல் உடைச்சாதான் சார், நான் உழைச்சிட்டு இருக்கேன் சார், என் அன்றாடத்துக்காக உழைச்சிட்டு இருக்கேன் சார். மூன்றாவது ஆள்கிட்ட கேட்டானா, நான் கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கேன் சார் நானா. கல் உடைப்பது கோவிலுக்காக. நீங்கள் எதை நினைத்து கொண்டு ஒரு காரியத்தை செய்கிறீர்கள் என்பதில் கவனம் குழந்தைகளை. கம்பல்ஷன்ல பண்றீங்களா, அன்றாடத்திற்காக பண்றீங்களா, இல்லை மிகப்பெரிய லட்சியத்திற்காக பண்றீங்களா? அம்மா உனக்கு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போகிறேன், உன் வயதில் எனக்கு மகன் இருக்கிறான். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. இதை நான் இந்த வயசுல இருக்கக்கூடிய பசங்க கிட்ட சென்னையில பேசிட்டேன்னா ஒருத்தன் எழுந்து கத்துறான், இன்னொரு வாட்டி சொல்லுங்க மேடம். ஏண்டா, நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறதா மேடம்? டேய், நான் சொன்னது வேற, நீ நினைச்சிட்டு இருக்கிறது வேற. நான் சொல்றேன் பார், நீ எதை தேடினாலும் அது உனக்கு வரும். எதை தேட வேண்டும் என்பதில் முடிவாக இரு.
மிக உயர்ந்த நிலையில் போய் உட்காரணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கயேன், ஆழ் மனதில் அந்த ஆழமான அந்த வேகமும் அந்த ஆழ மனதிற்குள் அறமும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், இந்த பிரபஞ்சம் உன் காலடியில் அந்த கனவை கொண்டு வந்து சேர்க்கும். நான் சும்மா பேச்சுக்காக சொல்லல, நான் வெறும் பேச்சாளர் கிடையாதுப்பா. 25 இயர்ஸா நான் ஒரு காலேஜில் professor. I am an associate professor and head of the department of Tamil, Justice Bashir Ahmad Sayeed College for Women. It's a aided college and I have been working there from 1999. என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயில் ஆக விட்டதில்லை. ஆனா நான் இப்போ அந்த ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டா இப்போ நான் இல்லை. ஏன் இல்லை தெரியுமா? ரொம்ப கூர்ந்து கவனி. உன் வாழ்க்கையை நீ செதுக்கிக் கொள்கிறாய். உன்னுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அந்த அறம் சார்ந்த அந்த விருப்பத்தை இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றுகிறது. நீ எங்கே இருக்க வேண்டும் என்று கரஸ்பாண்டன்ட் சார் ஒரு கேள்வி கேட்ட பொழுது, நீ வெளியில சொல்லணும்னு கூட கிடையாது, கண்ணை மூடி தியானி என்று சொல்லும் பொழுது எத்தனை பேருக்கு அந்த காட்சி பளிச்சுன்னு வந்ததுன்னா வந்திருக்காது. பளிச்சுன்னு வரணும்னா அதுக்குன்னு பிராக்டிஸ் இருக்கணும், அதுக்குன்னு தகுதி இருக்கணும். தன்னெஞ்சறிவது பொய்யற்க. உன் ஆழ் மனம் தெரியும், நீ எந்த லெவல்ல இருக்கிறன்னு உன் ஆழ் மனசுக்கு தெரியும். அந்த மனசுக்கு புரிஞ்சிருச்சுன்னா, அதுக்கு பெரிய கனவு வந்துருச்சுன்னா அதை நீ எட்ட போகிறாய் என்ற அர்த்தம். அந்த வடிவமைப்பு உனக்கு வந்துவிடும். என் வாழ்க்கையை நான் தொடங்கியது ஒரு பிடி டீச்சரா, எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கு பிடி டீச்சர். ஸ்போர்ட்ஸ்ல இருந்த நான் கபடி, ஷட்டில் காக், எரிப்பந்து, ரன்னிங் இதெல்லாம் இருந்தேன். 532 ப்ரைஸஸ் நான் இது வரைக்கும் வாங்கினது. அதில் 180 ஸ்போர்ட்ஸ். அதை வச்சு எனக்கு டீச்சர் வேலை கொடுத்துட்டாங்க. நான் வந்து ஒரு பிடி டீச்சர்னா உங்களுக்கு தெரியும், அந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் அதுக்கு மட்டும். ஆனால் பெரிய ஸ்கூல், ஹை ஸ்கூல் அங்கே இருக்குது, ஹையர் செகண்டரியும் இருக்குது. எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு எனக்கு கொடுத்துட்டாங்க. But high school, higher secondary ஸ்கூலுடைய discipline incharge. 800 ரூபாய் மாதத்துக்கு சம்பளம். போய் அங்கே அந்த வெயிலில் உட்கார முடியாமல் ரவுண்ட்ஸ் போகலான்னு சொல்லிட்டு போகிறேன். 10th standard room ஃப்ரீயாக இருந்தது. தமிழ் படித்தவையா நான், MA BEd UGC and PhD. எனக்கு தமிழ் கிளாஸ் பார்த்த உடனே உள்ளே போயிட்டேன்.
டீச்சர் வரல. இந்த பையன்கிட்ட இருந்து புக் வாங்கினேன். என்னடா சப்ஜெக்ட் எனக்கு தமிழ், திருக்குறள். பிரிக்கிறதுக்குள்ள டீச்சர் வந்துட்டாங்க. உங்களுக்கு என்ன இங்க வேலை, எப்படி உள்ள வந்தீங்க, வெளில போங்க அப்படின்னாங்க. அந்த அவமானம் இருக்குல்ல, நீ வெளியே போன்னு சொன்ன அவமானம் இருக்குல்ல. நான் தமிழ், ஆனால் வறுமையின் காரணமாக நான் வந்து பிடி டீச்சரா வந்திருக்கேன். என்னை வெளியே போக சொல்றாங்க அந்த டீச்சர். அந்த டீச்சர் இப்படி பார்த்தேன், அந்த பிள்ளைகளை பார்த்தேன், அந்த குறளை பார்த்தேன், கொடுத்துட்டு வெளியில வந்துட்டேன். உங்களுக்கு தெரியாது குழந்தைகளை, ஏதேனும் அவமானம் உங்களுக்கு நேர்ந்தால் அங்க வந்து நீங்க அதை லேடரா மாத்துங்க, அங்கிருந்து ஏறணும் நீங்க. அதுக்கு பிறகு PhD submit பண்றேன், ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ்ல போய் ஜாயின் பண்றேன், 2 வருஷம் வேலை செய்றேன். அதுக்கப்புறமா நான் நேரா SIT college, justice Basheer Ahmed Sayeed காலேஜ்க்கு வந்து ஜாயின் பண்றேன். Lecturer, assistant professor, associate professor, head of the department of Tamil, இத்தனை உயர்வுகளும் எனக்கு கிடைக்குது. என்னை வெளியில போக சொன்னாங்கல்ல, அந்த டீச்சர் சீனியாரிட்டி பிரச்சனையில எனக்கு கீழே 19 ஆண்டுகள் பணியாற்றினார்கள். வெளியில போன்னு சொன்னாங்கல்ல அந்த டீச்சர். அதற்கு பிறகு நாங்கள் மிகச்சிறந்த நண்பர்களானோம்.
இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது.
கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது.
கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள்.